எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
இந்தாங்க நீ குங்குமம், ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க. ஆ சரிம்மா கல்யாணி, குடு குங்குமம். என் தங்கம் செல்ல பிள்ளை, சோ அழகுடா தங்கம், கீழே விழாம பிடிச்சிட்டியே, வெரி குட். எப்படா தங்கம் பிடிச்ச? சோ அம்மா குட்டி குடுறா தங்கம். ச்சே, என்னது இது? நான் இந்த குட்டி புள்ள வந்து பிடிக்கும்னு நினைக்கவே இல்லையே. யாருமே இல்லை. எப்படி இருந்தாலும் இந்த குங்குமத்தையாச்சும் தவற விட்டு அபசகனோன்னு சொல்லி அங்க போறதையே தடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள குட்டி புள்ள வந்து பிடிச்சிட்டாளே. ஷோ பாத்தியா கல்யாணி, எப்படியோ ஒரு அபசகனம் மாதிரி நடக்க இருந்துச்சு. என் பேத்தி வந்து பிடிச்சிட்டா. இப்பதான் சந்தோஷமா இருக்கு. நீ பார்த்து பொறுமையா கொடுக்கணும் இல்லம்மா, கொடுக்குறப்ப இப்படியா குங்குமத்தை தவற விடுவ? அட என்ன நீ, நான் கரெக்டாக தான் கொடுத்தேன். நீங்க கரெக்டாக வாங்காம தவற விட்டுட்டு என்ன சொன்னா எப்படி? விடுமா கோமதி, நமக்கு டைம் ஆச்சு. நடந்ததையே நினச்சி என்ன பண்ண போகிறோம்? அதான் ஏதோ அபசகனம் மாதிரி எதுவுமே நடக்கலல்ல. நம்ம பேத்தி தான் எல்லாத்தையும் நடக்க விடாமல் பண்ணிட்டாளே, அதுவே போதும். கடவுள் ஒரு டைமு நமக்கு நல்லது நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எந்த தடங்களையும் ஏற்பட விட மாட்டாரு. தடங்கள் வர மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது ஏதோ ஒரு மூலமாக எந்த தடங்களும் நடக்க விடாமல் பார்த்துப்பாரு. சரியா? அதனால் இப்போ கடவுளே நம்ம பக்கம் தான் இருக்காருன்னு நம்ம நினச்சிக்கலாம். ம், அதனால் இப்போ சீக்கிரமாக கிளம்பலாம் வாங்க, டைம் ஆச்சு. கொழுந்தனாரே கிளம்பலாம்.
சரிங்க நீ எல்லாருமே கார்ல ஏறிட்டாங்க, நீங்க மட்டும்தான். வாங்க வாங்க போலாம். அபிக்குட்டி வாடா போலாம். வாடா தங்க போலாம் நாம. அப்பா கார்ல தான் இருக்காரு, நீ ஓடி போய் அப்பா மடியில உட்காந்துப்பியான். சரியா? வாங்க போலாம்.
ஸோ நானும் எவ்வளோ நேரமாக இங்கேயே வெயிட் பண்ணுறேன். அரை மணி நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம ஊருக்கு புள்ள போகிற மினி பஸ்ஸே இன்னும் வரவே இல்லையே. எப்போ வர்றது, எப்போ வீட்டுக்கு போகிறது? அம்மா வேறு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. வசந்தி, ஓரளவு எல்லா ஏற்பாடுமே நம்ம பண்ணி வச்சிட்டோம். எல்லாம் கரெக்டாக இருக்கும் தானம்மா? இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணணுமா? எனக்கு வேற ஒரே பதட்டமாக இருக்குமா. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துடுவாங்க, அதுவும் வரவங்க பெரிய இடம் வேற. அதனால் நம்ம வீட்டில் எப்படி எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன நினைப்பாங்களோ தெரியல. மனசெல்லாம் ஒரே படபடன்னு இருக்குது. ஷோ, இன்னும் அனிதா வேற வீட்டுக்கு வரல. அவளுக்கு ஃபோன் பண்ணால் அவள் மினி பஸ்க்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேம்மா, நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறேன், இன்னும் பஸ்ஸு வரலங்கிறா. என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா. அக்கா, நீங்கள் எதுவுமே பதட்டப்படாதீங்கக்கா. நம்மளை பற்றி தெரிஞ்சு தானே அவங்க நம்ம வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வராங்க. அதெல்லாம் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லைக்கா, மினி பஸ்ஸு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தானே. ரெண்டரை மணிக்கு தானேக்கா ஒன்று போயிருக்கோம். மூன்றரை மணிக்கு தான்க்கா இன்னொன்று வரும். இப்போ மூணு மணி ஆயிடுச்சு.
என்ன பண்ணுறதுக்கா, வந்தாங்கன்னா ஏதாச்சும் சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். ம் அதுதாம்மா, நாம் எதுக்காக போய் சொல்லணும்? வந்து கேட்டாங்கன்னா பாப்பா இன்னும் வரலன்னு சொல்லிட வேண்டியதுதான். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நாம் பொய் சொல்ல மட்டும் கூடாது. உண்மை சொல்கிற வரையும் என்றைக்கும் நம்ம குறைஞ்சு போக மாட்டோம். ஆமாக்கா, கண்டிப்பாக. எதுக்கு பொய் சொல்லணும், உண்மையாகவே இருந்துட்டு போயிடலாம். அப்புறம் என் வீட்டுக்கார்கிட்ட சொல்லி இளநீலாம் வெட்டி வைக்க சொன்னேங்க்கா. ஒன்று பண்ணலாங்க்கா, வரவங்களாம் அப்படியே குடிப்பாங்களான்னு நமக்கு தெரியல, பெரிய இடம் வேற, அதனால் கிளாஸில் ஊற்றி கொடுத்துருவோங்க்கா. அப்படியா, சரிம்மா, அதுவுமே நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. சரி வா போய் பார்க்கலாம். ஐ, எனக்கு வீடு ரொம்ப பிடிச்சிருக்குமா, அழகா இருக்குல்ல. முன்னாடி பாருங்களேன், எவ்வளோ அழகா கார்டன்லாம் வச்சிருக்காங்க. வீடை சுற்றி பூச்செடி மரம் எல்லாம் வச்சிருக்காங்கல்லம்மா, சூப்பரா இருக்கு. ஆமா கயல், எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிடா, நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால நம்ம ரொம்ப நேரம் வெளியவே இருக்கக்கூடாது, சரியா? வாங்க எல்லாரும் உள்ள போலாம். அனு, நீ எல்லாமே எடுத்துட்டு வந்துட்ட தானடா, எதுவும் மறந்துடலையே? இல்ல அத்தை, நீங்க சொன்னது எல்லாமே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், எதுவும் மறக்கல அத்தை. சரிடா. வசந்தி, கார் சத்தம் கேட்டுச்சுல்ல, வந்துட்டாங்களோ? வெளியே போய் பார்த்துட்டு வரலாம் வாமா. ஆ சரிங்கக்கா, வாங்க. ஆதி, சோ அபி தூங்கிட்டாளா? கொடுங்க நான் பாத்துக்கிறேன். பாவம், நீங்க எவ்வளோ நேரமா தூக்கி வச்சுட்டே இருக்கீங்க.
அட என்ன அண்ணி, என் புள்ள என் மடியில தானே உட்காந்துட்டு வந்தா, அப்படியே தூங்கிட்டா. அப்புறம் நான் இப்ப கொடுத்தேன்னா கை மாத்துனா எந்திரிச்சிருவா. ஒன்னும் பிரச்சனை இல்ல அண்ணி, நான் பாத்துக்கிறேன் விடுங்க.
அடடே, வாங்க எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க. வாங்கம்மா, எல்லாரும் உள்ள வாங்க. ஆ வரோம்மா. நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேங்க, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. ஆமாம், ரொம்ப நேரமாக வெளியவே நிற்கிறீங்க போல. கார் வந்த சவுண்ட் இப்போ தான் கேட்டுச்சு, அதான் வந்தேன். ஏன் எல்லாம் வெளியே நிற்கிறீங்க? உள்ள வாங்க. அம்மா, நாங்களும் இப்போ தான் வந்தோம். நீங்கள் எதுக்கு இவ்வளோ பதட்டப்படுறீங்க? ஒன்றும் இல்லை, நம்ம வீடு தானே, வாங்க போகலாம். ஆ சரிங்கம்மா, வாங்க. வாங்கப்பா, எல்லாரும் வாங்க.
ஆ வரோமா.
ஆ உட்காருங்க, இருங்க, எல்லாருக்கும் போய் தண்ணி கொண்டு வரேன். சரிங்க, எதுக்கு இவ்வளோ பதட்டம்? ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டுக்கு தானே வந்திருக்கேன், அதனால நீங்கள் எதுக்கும் பதட்டப்படாமல் ரிலாக்ஸாக பண்ணுங்க. ம் பாப்பாவை உள்ளே படுக்க வச்சிட்டீங்க தானே, தூங்கிடுவா தானம்மா? எதுவும் அ அழமாட்டாளே? இல்லைம்மா, அதெல்லாம் எதுவும் இல்லை, அவளுக்கு தூக்கம் வந்துருச்சுல, கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிடுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சுற்றி தலகாணி வச்சுட்டு தாம்மா வந்திருக்கேன், விழமாட்டா. ம் சரிங்கம்மா. ஆண்டி, எங்களுக்கு உங்கள் வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் எனக்கு வெளியே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி. எவ்வளோ பூச்செடி வச்சிருக்கீங்க, எவ்வளோ மரம் வச்சிருக்கீங்க, அழகா இருக்கு ஆண்டி. அதுவும் வீட்டுக்கு நடுவுலயே முத்தம்லாம் வச்சு கட்டியிருக்கீங்களே ஆண்டி, சூப்பரா இருக்குல்ல. மழை வந்தா ஜாலியா இருக்கும்ல ஆண்டி, அங்க விளையாடலாம். உண்மையாவே உங்களுக்கு எங்க வீடு பிடிச்சிருக்காமா?
ஏன் கேட்குறேன்னா, உங்கள் வீடெல்லாம் எங்களதை விட நிறைய ரொம்பவே பெருசாக இருக்கும். நீங்கள் போய் எங்கள் வீடு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அதான். அட என்ன ஆண்டி இப்படி கேட்குறீங்க? அவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் இந்த மாதிரி செட்டப்லாம் எங்கள் வீட்டில் இல்லையே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. <laughs> சரிங்கம்மா. ம் அது ஒன்றும் இல்லைங்க, தப்பாக நினைக்காதீங்க. எங்கள் பிள்ளைங்க கொஞ்சம் நிறையவே வாயாடுவாங்க. அதுவும் அவள் எங்கள் வீட்டு கடைக்குட்டி, அவள் பேர் கயல். எதுனாலும் படபடன்னு பேசிடுவா. என்னடா இந்த பொண்ணு இப்படி வாயாடுறான்னு நினைக்காதீங்க. அட என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? எங்களுக்குமே இந்த மாதிரி கலகலன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும். வயசு பிள்ளைங்க நல்லா கலகலன்னு பேசிகிட்டு இருந்தானா வீடே நல்லா இருக்கும். ஆனால் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்களா, அதான் ஒரே பதட்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. ம் தப்பாக நினைக்காதீங்க, இன்னும் என் பையன் வரல, அதான் மாப்பிள்ளையே இன்னும் வீட்டுக்கு வரல. ஏன்னா ஆஃபீஸில் ஏதோ இம்பார்ட்டண்ட்டான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் நல்ல நேரத்துக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்க காரில் தான் வராங்க, லொக்கேஷன் அனுப்பிட்டோம், அதை பார்த்து வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொன்னாங்க. எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. அட இதில் என்னங்க இருக்குது? அப்புறம் நானும் ஒரு விஷயம் சொல்லணும். இன்னும் என் பொண்ணு அனிதாவும் வீட்டுக்கு வரல. நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல மீட்டிங்னு. மீட்டிங் போயிட்டு வந்துட்டா. எங்கள் ஊருக்கு ஒரு மினி பஸ் வரும், அது இன்னும் பத்து நிமிஷம் ஆகும் எப்படியும் வரத்துக்கு. ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தான் வரும் பஸ்ஸு. அதில் தான் வருவான்னு நினைக்கிறேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, வந்துருவா புள்ள. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வேலைக்கு போகிற பிள்ளைங்க அப்படிதான், இதில் என்ன இருக்குது? சரி, அதுக்கு முன்னாடி எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறோம். உங்களுக்கு யார் யாருன்னு தெரியணும் இல்லைங்களா? ஆ சரிங்க.
என் பேரு கணேசன்மா, இவன் பேரு முருகேசன். நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சிங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஆமாங்க, என் பேர் சுமதி, இவ பேர் கோமதி. அப்புறம் நான் கல்யாணி, எங்கள் அண்ணனுங்களுக்கு நான் தங்கச்சி. அப்படிங்களா, சரிங்கம்மா. எங்கள் ரெண்டு பேருக்குமே ரெண்டு பசங்க, ஒரு ஒரு பொண்ணு.
ஆமா ஆண்டி, நான் தான் இந்த வீட்டோட மூத்த பையன். என் பேரு அர்ஜுன், நான் டாக்டரா இருக்கேன். ஆமா ஆண்டி, நான் இந்த வீட்டோட மூணாவது பையன். என்னோட பேரு ஆதித்யா. நான் இந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டண்டா இருக்கேன்.
ஆமாங்க, எங்களோட ரெண்டாவது பையன் கார்த்திக், அவன் இன்னும் வரல. அப்புறம் நாலாவது பையன் கவின், அவன் வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்கான். அதனால் அவனுக்கு இந்த விஷயம் தெரியாது. கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா தான் சொல்லலான் இருக்கோம். இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரோன்னு தெரியும், ஆனால் நிச்சயத்துக்கு தான் அவனை கூப்பிடணும். ஆமா ஆண்டி, என்னோட பேரு அபர்ணா. நான் இவங்களோட அஞ்சாவது வாரிசு. நான் அண்ணாவோட ஸ்கூல்லையே டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா ஆண்டி, என்னோட பேரு கயல். நான் தான் இந்த வீட்டோட கடைக்குட்டி. நான் இப்போதான் படிச்சுட்டே இருக்கேன், இன்ஜினியரிங் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். அம்மா, என்னோட பேரு அனு. நான் இந்த வீட்டோட மூத்த மருமக. அப்புறம் எங்க பொண்ணு பேரு அபி. சரிங்கம்மா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ கூட நீங்க யாரும் எங்க பசங்க உங்க பசங்கன்னு பிரிச்சு பேசாம எல்லாரும் ஒன்றுன்னு சொல்றீங்களே, இது கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கள் குடும்ப விஷயத்தை பற்றி எல்லாமே ஜோசியர் அண்ணா உங்ககிட்ட சொன்னார்.
இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. முதல் பொண்ணு பேர் அனிதா, அவள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. ரெண்டாவது பொண்ணு பேர் வைஷ்ணவி, அவள் வெளியூரில் காலேஜில் படிச்சிட்ருக்கா, ஃபைனல் இயர் பண்ணுறா. வைஷ்ணவியும் இன்னைக்கு வரலங்க, ஏன்னா அவளுக்கு செமஸ்டர் நடந்துட்டுருக்கு. அதனால் அவளுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு தான் அவள் வருவா. அப்படிங்களா, சரி சரி. ம் அப்புறம் ஆண்டி, உங்ககிட்ட பர்சனலாக ஒரு கொஷின் கேட்கலாமா? என்னம்மா கேளுங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி. நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்வீட் தெரியுமா, எவ்வளோ பொறுமையாக அழகாக பதில் சொல்கிறீங்க. ம் இருந்தாலும் நான் கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. அன்னிக்கு அண்ணாவை பிடிச்சிருக்கா ஆண்டி? அண்ணாவை பார்த்து ஓகே சொல்லிட்டாங்க தானே? அது என்னம்மா நான் சொல்கிறது, என் பொண்ணுக்கு ரெண்டு நாளாக வேலை அதிகமாக இருந்துச்சா, வீட்டில் வந்து வேலை பார்த்துட்டு தான் இருந்தா. நான் காமிக்கலான்னு தான் எடுத்துகிட்டு போனேன் ஃபோட்டோவை. இருந்தாலும் எனக்கு அம்மா எது சொன்னாலும் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது யாராக இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிப்பேம்மா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. மாப்பிள்ளை ஃபோட்டோலாம் பார்க்கலப்பா, ஆனால் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டான். அப்படியா, என்ன ஆண்டி சொல்கிறீங்க? எங்கள் அண்ணாவும் அண்ணி ஃபோட்டோவை பார்க்கல, நாங்களும் எத்தனையோ முறை காட்டலான்னு எடுத்துகிட்டு போனேன். இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல ஆண்டி, அண்ணாக்கு முன்னாடி நடந்தது, அதனால் அண்ணியை பார்க்கவே இல்லை. நாங்கள் எது சொன்னாலும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஓ அப்படியா, சரிம்மா. அப்போ ரெண்டு பேரும் இன்னைக்கு தான் நேரில் பார்க்க போகிறாங்கன்னு சொல்லுங்க. ஆமாம் ஆண்டி, அதை பார்க்க தான் நாங்களும் ஈகராக வெயிட் பண்ணுறோம்.
அம்மு, நிறைய வாயாடுறடி, அமைதியா இரு.
அட இதில் என்னப்பா இருக்கு, வயசு பொண்ணுங்கன்னா இப்படி தான்ப்பா கலகலன்னு பேசிகிட்டு இருக்கணும். எனக்கு இப்படி இருந்தாதான்ப்பா பிடிக்கும். நான் எதுவும் தப்பாக நினைக்கல, என் பிள்ளைங்களா நினச்சி தானே பார்க்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஷோ, இன்னும் பஸ் வரலையே, கடவுளே எவ்வளோ நேரம் ஆகுது. ம் இது யாரு கார் எதுக்கு நம்மக்கிட்ட வந்து நிற்குது?
ஹாய் அனிதா, நீங்க என்னப்பா இங்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருக்கீங்க?
சார், அது எங்கள் ஊருக்கு போகிற மினி பஸ் வரும் சார், அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் பஸ் வரலையேன்னு பார்த்துட்டு இருந்தேன் சார். நீங்கள் என்ன சார் எங்கள் ஊர் பக்கம்?
அப்படிங்களா அனிதா, ஓகே ஓகே. எங்களுக்கு இங்க ஒரு சின்ன வேலை, அதனால தான் இங்க வந்திருக்கோம். ஆமா, நீங்க எந்த ஊருக்கு போகணும்?
நான் துறையூர் போகணும் சார்.
அட, நாங்களும் அங்கதான் போயிட்டு இருக்கோம். வாங்க, உங்க வீட்ல நாங்க டிராப் பண்ணிடுறோம்.
ஆ இல்லை சார் பரவாயில்ல, நீங்கள் வேறு ஏதாச்சும் விஷயமா போயிட்டுருப்பீங்க. என்ன வேறு ட்ராப் பண்ணால் உங்களுக்கு இன்னும் டைம் ஆகும்ல சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பஸ் வந்துடும், நான் பஸ்லேயே போய்க்கிறேன் சார்.
அட, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க வாங்க, நான் டிராப் பண்றேன்.
ம் ஓகே சார்.
சார் சார் இங்கே ஸ்டாப் பண்ணுங்க சார்.
என்ன அனிதா, இங்க எதுவும் பக்கத்துல வீடே இல்லையே, எங்க ஸ்டாப் பண்ண சொல்றீங்க?
சார் இல்லை சார், இந்த பக்கத்து ஸ்ட்ரீட்டில் ஷார்ட்கட் இருக்குது சார். அந்த வழியாக போனால் வீட்டுக்கு ஒரு டூ மினிட்ஸில் போயிடுவேன் சார். சுற்றி போனால் இன்னும் டென் மினிட்ஸ் ஆகும் சார். அதான் நீங்கள் இங்கேயே விட்டுருங்க சார், நான் இப்படியே போயிடுறேன்.
அப்படிங்களா? Okay Anitha.
Thank you so much sir. Thank you Surya sir.
It's ஓகேம்மா, no problem.
Once again thank you sir. Bye sir.
Bye.
பரவாயில்லம்மா, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அம்மா அம்மா, ம் அனிதா வந்துட்டான்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. என்னமோ தெரில, புள்ள ரொம்ப சந்தோஷமா வரா. ஒரு நிமிஷம் இருங்க. ஆ சரிங்க, போய் பாருங்க. வாடா அனிதா, என்னடா இவ்வளோ லேட்டு? ஆமாம், மூன்றரை மணிக்கு தானே பஸ்ஸு, இப்போ மூணே கால் தான் ஆகுது, வீட்டுக்கே வந்துட்டேன். எப்படிம்மா வந்தேன்? அதுவாம்மா, நான் மினி பஸ்க்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அந்த வழியில் எங்கள் எம்டி சார்ஸ் ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க தான் இந்த ஊரில் வேலையாக வந்திருக்காங்களாம். அவங்க தாம்மா நான் வீட்டிலே ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லி கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டு போனாங்க. நம்ம பின்னாடி வீட்டு வழியாக வந்தால் ரெண்டு நிமிஷத்தில் குறுக்கில் வந்துடலான்னு சொல்லிட்டு வந்துட்டேம்மா நான். அப்படியா, சரிடா. சரி வா, எல்லாரும் வந்துட்டாங்கடா. அனிதா, ரொம்ப நேரமாக நீ வரவே இல்லையேன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். வாமா உள்ள வா. அப்படியா, வந்துட்டாங்களா? அம்மா எனக்கு ஏதோ பதட்டமாக இருக்கே. அதெல்லாம் ஒரு பதட்டமும் வேணாண்டா, எல்லாரும் நல்லா தான் பழகுறாங்க. நீயே வந்து பாரு வா. ம் சரிம்மா. ம் அம்மா, அப்புறம் ஒரு குட் நியூஸ்மா. நான் இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணல, அது கிளைண்ட் ஓகே பண்ணிட்டாங்கம்மா, சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதனால் ஆஃபீஸில் எனக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க. டீ எல்லாம் என்னை ப்ரமோட் பண்ணியிருக்காங்கம்மா. ஸோ என் புள்ள இதை சொல்கிறது கேட்குறப்ப சந்தோஷமாக இருக்குடா. அம்மா சொன்னல, என் புள்ள எது செஞ்சாலும் கரெக்டாக தான் பண்ணுவான்னு. என் பிள்ளையால் முடியாதது ஒன்றும் கிடையாது. <laughs> சரி, இதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். வாடா, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள வா.
ம் பாருடா. ம் அண்ணி அப்போ டிஎல் ஆயிட்டாங்க போலயே.
ஆனால் பரவாயில்ல இல்லைண்ணா, எவ்வளோ யதார்த்தமாக இருக்காங்கல்ல.
ஆமாடா குட்டிமா.
என்ன இவ்வளோ பேர் வந்திருக்காங்க? இது அவங்க ரெண்டு பேரும். அனிதா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? ஆ எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்மா, எப்படிமா இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் அங்கிள். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம்டா. வேலை முடியறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு போலயே. அது ஆமாம் ஆண்டி, ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ராஜெக்ட் ஒர்க்கு, அதான் முடிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பஸ்ஸுக்கு வர வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா அதனால இன்னும் லேட் ஆயிடுச்சு ஆண்டி. <laughs> சரிம்மா. என்ன நீ ரொம்ப ஆச்சரியமா பாக்குறீங்க? என்னடா இந்த ரெண்டு பொண்ணுங்களும் இங்க இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? ம் அது அப்புறம்னா அது வந்துமா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
அட, எங்க புள்ளைய உனக்கு தெரியுமாமா?
ஆ தெரியும் அங்கிள், நாங்க மீட் பண்ணியிருக்கோம். அதான்.
ஆமாப்பா, அ- அன்னைக்கு தான் அக்கா சூப்பர் மார்க்கெட்டில் பர்ஸ் மிஸ் பண்ணிட்டாங்க, ஒரு அக்கா எடுத்து கொடுத்தாங்கன்னு அக்கா சொல்லிட்டு இருந்தாங்களே, அது இவங்க தான்ப்பா. ம் அனிதாம்மா தப்பாக நினச்சிக்காதம்மா, எங்கள் பையனும் வேலை விஷயமா இன்- போனவன் இன்னும் வீட்டுக்கு வரல, அவனும் வந்துட்டே இருக்கேன்னு சொன்னாம்மா, வந்துடுவான் சரியா? அட இதில் என்ன இருக்கா ஆண்டி? எனக்கு அ- அ- அது
ரிலாக்ஸா இருங்க அண்ணி. உம், நீங்க எந்த கம்பெனில ஒர்க் பண்றீங்க? நீங்க கம்பெனில ஒர்க் பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா எதுல ஒர்க் பண்றீங்கன்னு தான் தெரியல. சொல்லுங்க அண்ணி, நீங்க எந்த கம்பெனில ஒர்க் பண்றீங்க? அதுவும் டிஎல்ஆ ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சுன்னு ரொம்ப ஹாப்பியா சொல்லிட்டு இருந்தீங்களே, கங்க்ராட்ஸ்.
ஆ அ- அது ஆமாம், thank you sir.
சாரா அண்ணி, என் பேரு ஆதித்யா. நீங்க என்ன ஆதின்னு கூப்பிடலாம் சரிங்களா? என்னோட அனு அண்ணியும் என்ன ஆதின்னு தான் கூப்பிடுவாங்க. நீங்களும் அப்படியே கூப்பிடுங்க.
ஆதி நீங்க இருக்கீங்களே, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அவங்களே புதுசு இல்ல, எல்லாரையும் பார்த்து ஏற்கனவே டென்ஷனா இருக்காங்க. நீங்க ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? <laughs> அனிதா டென்ஷன் ஆகாதீங்க, ஆதி அப்படிதான் எப்பயும் கலகலன்னு பேசிட்டே இருப்பாரு. என்னோட பேரு அனு. ஆ, நீங்க என்ன அக்கான்னு கூப்பிடலாம், ஏன்னா இந்த வீட்டோட மூத்த மருமக நான். ஆ சரிங்கக்கா.
அண்ணி பதிலே சொல்லலையே, எந்த கம்பெனில ஒர்க் பண்றீங்கன்னு சொல்லுங்க.
அதுவா, என்னோட கம்பெனி பேரு கேஎஸ் இன்ஃபோடெக். என்ன, எந்த கம்பெனி சொன்னீங்க? ஏன் என்னாச்சு? கேஎஸ் இன்ஃபோடெக். என்னாச்சு, ஏன் எல்லாம் சிரிக்கிறீங்க? அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ. ஆம், சரி சரி, நீங்க அண்ணா ஃபோட்டோ பார்த்தீங்களா? அது அது இல்லை, நான் பார்க்கல. அம்மா எந்த லைஃப் அமைச்சு கொடுத்தாலும் எனக்கு நல்லதாக தான் இருக்கும். அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு அதுவே போதும். அதனால தான். அது இல்லாமல் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தனால பார்க்க முடியல. உம், ஏன்? சேச்சா ஒன்றும் இல்லை, நீ சும்மா தான் கேட்டேன். ம், சரி சரி, அ, இப்படியே பேசிகிட்டு இருந்தா நல்லா இருக்காது இல்லைங்களா? பொண்ணு பார்க்கன்னு வந்திருக்கீங்க. அ, ஒரு நிமிஷம் இருங்க. அனிதா, அனிதா. ஆ சொல்லுங்கம்மா. ம், கொஞ்சம் உள்ள வாடா. ஆ.
என்ன நடக்குதுங்க? அப்போ இந்த பொண்ணை பத்தி தான் கார்த்திக்கும் சூர்யாவும் பேசிட்டு இருந்திருப்பாங்களோ? அட ஆமாண்ணா, எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. இவங்க கேஎஸ் இன்ஃபோடெக்னு சொல்றாங்க. அண்ணாவும் இவங்க போட்டோவை பார்க்கல, இவங்களும் அண்ணா போட்டோவை பார்க்கல. ம் ரெண்டு பேரும் மீட் பண்றப்ப அவங்க ரியாக்ஷன்ஸை நம்ம நோட் பண்ணணும், ஓகேவா?
அட ஆமாண்ணா, ம், எனக்கே ஷாக்கா இருக்கு. எப்படி? சரி அப்போ ஒன்று பண்றோம், ஓகேவா? நாம எல்லாரும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்க்குறப்ப என்ன ரியாக்ஷன்னு நோட் பண்றோம். ம்
ஓகே.
அனிதா, உனக்கு இந்த குடும்பம் பிடிச்சிருக்காடா? அம்மா எல்லாருமே நல்லா ஜாலியாக பேசுகிறாங்கல்ல. இவங்க பணக்காரங்கன்னு சொன்னீங்க, ஆனால் இவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. ஆமாடா, எனக்கும் அதுதான் புரியல. ஆனால் எல்லார்கிட்டயுமே சகஜமாக பழகுறாங்க, எனக்கு அதுவே ரொம்ப பிடிச்சிருக்குடா. சரி இங்கே பாரேன், அவங்களோட பேத்தி இங்கே தூங்குறாங்க. பாவம் அந்த பாப்பாவை பார்த்துக்கோ. உனக்கு பட்டு புடவை எடுத்து வச்சிருக்கேன், அயன் பண்ணியும் வச்சிட்டேன், சரியா? அந்த புடவைய கட்டிக்கோடா. ஆ சரிங்கம்மா.
எப்படியும் மாப்பிள்ளை தம்பியும் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் கிளம்பிட்டதா சொன்னாங்கடா. அதனால எப்போனாலும் அவங்க வரலாம். அவங்கள போய் வாசல்ல கூப்பிட்டா தானே நல்லா இருக்கும். அதனால நான் போய் அங்கே நிற்கிறேன். நீ ரெடி ஆயிடுவல்ல? ஆ நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் போங்க. அட அபிக்குட்டியா, தங்கம் அழகாக தூங்குறாளே. ம் யாரா இருக்கும் மாப்பிள்ளை? எனக்கே ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கே. என்ன எல்லாரும் ஆனால் ஜாலியாக தான் பேசுகிறாங்க. சரி ரெடி ஆகலாம், இல்லைன்னா லேட் ஆச்சுன்னா அம்மா அதுக்கும் வந்து எதாவது சொல்லுவாங்க. அம்மா நாங்கள் அண்ணிக்கிட்ட போட்டுமா? கயல் வர வர வாய் ரொம்ப அதிகமாக இருக்கு, அமைதியாக தான் இரண்டி. அம்மா எவ்வளோ நேரம் ஒரே இடத்துல நிற்கிறது, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அதான் அண்ணி ரெடியாக போயிட்டாங்கல்ல, நாங்கள் அப்படியே வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அண்ணியை போய் பார்த்துட்டு ஒரு கலாய் கலாய்ச்சிட்டு வரோம், அப்போதானே நல்லா இருக்கும். ஷோ என்னவோ பண்ணுங்க, ஆனால் மூணு பேரும் சேர்ந்தே இருக்கணும் சரியா? ஏமா நாங்கள் என்ன தொலைஞ்சா போக போகிறோம்? ஆனாலும் நீங்கள் சொன்னாலும் சொல்லலனாலும் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் போக போகிறோம். ஓகே ஓகே வாங்க போகலாம். ஆண்டி அனிதா அண்ணி ரூம் எங்கே இருக்கு? அவங்க ரூமுக்கு தான் போகலான்னு பார்த்தோம். <laughs> பின்னாடி இருக்குல்லம்மா அந்த ரூம் தான். அப்படியா, சரிங்க ஆண்டி, நாங்கள் போய் பார்க்குறோம். இந்தாம்மா, வயசு பொண்ணு தலை நிறைய பூ வச்சாதானே நல்லா இருக்கும். ஏன் பூ வைக்காம வந்திருக்கேன்? அனு நீயும் அந்த பூவை எடுத்துட்டு இது ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோமா. இல்லைம்மா பரவாயில்ல, நல்லா இருக்குல்ல பூவு, பூ நல்லா இருக்கப்ப ஏமா வேஸ்ட் பண்ணணும், பரவாயில்ல எனக்கு இதே போதும். இவங்க ரெண்டு பேருக்கு வேணா கொடுங்க. ஆண்டி அது சொன்னா கேளுமா, வயசு பிள்ளைங்க தலை நிறைய பூ வச்சிருந்தாதான் நல்லா இருக்கும், அதனால வச்சுக்கோங்க. ஆண்டி நான் குதிரைவால் போட்டிருக்கேன், இதில் பூ வச்சா நல்லா இருக்காது ஆண்டி, அதனால கயலுக்கு கொடுங்க, கயல் வச்சுப்பான். <laughs> இவ்வளோ ஆசைப்பட்டு கொடுக்குறீங்கல்ல ஆண்டி, கொடுங்க நான் வச்சுக்கிறேன். ம் அதுதான் நல்ல பிள்ளை, இந்தாம்மா வச்சுக்கோ. ம் வச்சுக்கிட்டேன், நல்லா இருக்கா ஆண்டி? சூப்பராக இருக்குடா, மகாலட்சுமி மாதிரியே இருக்க. அனு உன்னோட பூவும் லைட்டாக வாடின மாதிரி இருக்குமா, இந்தா வச்சுக்கோ. இல்லைம்மா பரவாயில்ல. <laughs> ஆண்டி நீங்க எவ்வளோ சொன்னாலும் அண்ணி மாற்ற மாட்டாங்க, ஏன்னா அந்த பூ அண்ணா அன்னிக்கு வச்சு விட்டது, அதனால இப்போதைக்கு அந்த பூவை தலையில இருந்து எடுக்க மாட்டாங்க ஆண்டி. ஏய் வாழு, <laughs> இதுல என்னம்மா இருக்கு? புருஷன் வச்சு விட்டா அந்த பூ தலையில இருந்து எடுக்கிறதுக்கு பொண்டாட்டிங்களுக்கு மனசு வராதுதான். அப்பனா நான் உன்னை கம்பல் பண்ணலாமா? உன் புருஷன் வச்சு விட்ட பூ தலையில இருக்கட்டும், சரியா? <laughs> சரிங்கம்மா. சரிம்மா, பின்னாடி ரூம் தான் அனிதாவோட ரூமு, நீங்க மூணு பேர் போய் பாருங்க. ம் சரிங்கம்மா. எப்படியோ புடவை கட்டி ரெடி ஆயிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் ஏதோ பதட்டமாகவே இருக்கே, ஏன் அப்படி இருக்கு? அனிதா உள்ள வரலாமாமா? ம் இது அந்த அக்கா குரல் மாதிரியே இருக்கே. ஆ வாங்கக்கா. நீ ரெடி ஆயிட்ட தானம்மா? ஆ நான் ரெடியாக தான்க்கா இருக்கேன், உள்ள வாங்க.
பாப்பா இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காளா? எந்திரிச்சிட்டாலோ உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறாளோன்னு நினச்சேம்மா. இல்லைக்கா, இன்னும் எந்திரிக்கல, தூங்கிட்டு தான் இருக்கா, தூங்கட்டும். ஹனி, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அதுவும் உங்களுக்கு சாரி கட்ட தெரியுமா? ஆ தேங்க்ஸ்மா. ம் தெரியும். அதான் அப்பப்போ ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா கட்டி பழக்கம் இருக்கு. உங்களை பார்த்தாலே தெரியுது அண்ணி, ஏதோ ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க போல. ஆ அது வந்து ஆமாம், ஏன்னா இவ்வளோ பெரிய ஃபேமிலி எல்லாரும் வந்திருக்கீங்களா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதான் கொஞ்சம் பதட்டமா. நீ எதுக்குமே பதட்டப்படாதம்மா அனிதா. ஏன் சொல்கிறேன்னா இப்போ எல்லாரும் எப்படி ஜாலியாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் வீட்லேயுமே இருப்பாங்க. அதனால் உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிரும். அங்கே போயிட்டோம்னு வைங்களேன், அங்கேருந்து வேற எங்கேயும் போகவே நமக்கு தோணாது. ஏதோ ஒருத்தர் எல்லார் கூடயும் ஜாலியாக கலகலன்னு பேசிகிட்டே இருக்கலான்னு தான் தோணும். வரதானே போகிறீங்க, உங்களுக்கே தெரிஞ்சிரும். சரிங்கக்கா, பழகிட்டா சரியாயிடும்னு நினைக்கிறேன். நான் ஒன்று கேட்கலாமா? ம் கேளுங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். என்னோடய ஃபேமிலி மேட்டர் எல்லாமே அந்த அங்கிள் சொல்லிட்டாருன்னு சொன்னாங்க. உங்களுக்கு உண்மையாகவே எல்லாருக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லையா? எங்கள் எல்லாருக்குமே தெரியுமா அனிதா, நீங்கள் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு எங்களுக்கு புரியுது. அதனால தான் இன்ஃபேக்ட் உங்கள் விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் தான் மருமகளாக வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் அனாத ஆசிரமத்தில் தான் சின்ன வயசுலேருந்து வளர்ந்துருக்கேன். எனக்கு இப்போ வரையும் அம்மா அப்பான்னு யாருமே கிடையாது. ஆனால் என் வீட்டுக்காரர் என்னை கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ சொந்தங்கள் தெரியுமா? எல்லாரும் என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. என் மாமியார் ரெண்டு பேரும் என்னை தான் பொண்ணாக தான் நினைக்கிறாங்க. என் மாமனார் ரெண்டு பேருமே அப்படி தான். இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் இருக்காங்க. என்னைக்காச்சும் கூப்பிடுறது மட்டும்தான் அண்ணின்னு கூப்பிடுறாங்களே தவிர அவ்வளோ பாசமாக இருப்பாங்க இவங்க ரெண்டு பேருமே. அதே மாதிரி தான் கொழுந்தனாருங்களும் என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. ஒரு டைம் நான் அந்த குடும்பத்தில் போனதுக்கப்புறம் நம்ம மேலே அளவு கடந்த பாசம் வைப்பாங்க. அதனால் நீங்கள் எதுக்குமே வருத்தப்படாதீங்க. அப்பா இல்லைன்னு நீங்கள் என்றைக்கும் வருத்தப்படக்கூடாது, சரியா? கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு அப்பா இருக்காங்க. நீங்களே அது உணர்வீங்க, வேணா பாருங்களேன். நீங்கள் சொல்கிறது கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. உண்மையாக சொல்ல போனால் சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு பணக்காரங்கன்னா அவ்வளோவா பிடிக்கவே பிடிக்காதுக்கா. ஏன்னா எங்கள் அம்மாவை ஏமாற்றிட்டு போனது பணக்காரர் தான். அதனால் அம்மா அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு ஆம்பளையுமே நம்ப மாட்டாங்க. எனக்கும் என் தங்கச்சிக்கும் சொல்லி கொடுத்து அவங்க வளர்த்ததே அதுதான். யாரையும் நாம் நம்பக்கூடாது, எல்லா விஷயத்துலையும் நாம் நமக்கு தேவையானதை நாம தான் செஞ்சுக்கணும், நாம் தைரியமாக இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் பொட்ட பிள்ளைங்கன்னு தான் உங்கள் அப்பா உங்களை கண்டுக்காமல் போயிட்டாரு. நீங்கள் எல்லாத்துலேயும் சாதிச்சு காட்டணும்னு சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி தைரியமாக தான் வளர்த்துருக்காங்க. நீ எதுக்குமே பயப்படாத அனிதா. நம்ம வீட்டுக்கு வந்தீனா உனக்கு எல்லா சொந்தமே கிடைச்ச மாதிரி தான், சரியா? ரெடி ஆயிட்டியா? அங்கே மாப்பிள்ளை வந்தாச்சு, போலாமா? ஆ அக்கா. பயப்படாதம்மா, எங்க தம்பி ரொம்ப நல்ல பையன். அவரை பார்த்தெல்லாம் நீ பயப்படவே தேவையில்ல, சரியா? வா வா. ம் சரிங்கக்கா. அடடே, எங்க மருமக தேவதை மாதிரி இருக்காளே. மாப்பிள்ளை வந்தாச்சுமா பாரு. இவரா மாப்பிள்ளை?